எனக்கன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் நாம் வேத வசனங்களை தியானித்து வருகிறோம். இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட வசனம் சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கமடையவில்லை. தாவீதைப் போல இன்னும் அநேகர் பரிசுத்தவான்கள் கர்த்தரை விசுவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் நோக்கி பார்த்தார்கள். அப்போது அவர்கள் பிரகாசமடைந்தார்கள். கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது ஆத்துமா புதுப்பிக்கப்படுகிறது. ஆவிக்குரிய ஆத்துமாவுக்கு ஆறுதல் கிடைக்கிறது. அன்னாள் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்தாள். உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயவு கிடைக்க கடவது என்று சொல்லி ஜெபித்தாள். பின்பு அன்பாள் புறப்பட்டு போன போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை என்று ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதை பார்க்கிறோம். மோசே தேவனை நோக்கி பார்த்த வேளையில் அவர் முகம் பிரகாசமடைந்தது என்று பார்க்கிறோம். அவரை நோக்கி பார்க்கும் முகங்கள் பிரகாசமடையும். அவரை நோக்கி பார்த்தால் ரட்சிப்பு உண்டாகும், மனம் திரும்புதல் உண்டாகும், ஒரு சுத்திகரிப்பு உண்டாகும், பரிசுத்தம் உண்டாகும், வியாதிகள் சொஸ்தமடையும், கண்ணீர் கவலைகள் வறுமைகள் யாவும் நீங்கி சமாதானம் கடந்து வரும். உலகம் தரக்கூடாத சமாதானம் அவரிடத்தில் உண்டு. சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கினார் என்று பரிசுத்த பவுல் கொலோசெயருக்கு எழுதின நிருபம் ஒன்று இருபதில் குறிப்பிட்டுள்ளார். சமாரியா ஸ்திரீ தேவனை நோக்கி பார்த்தபோது ஜீவ தண்ணீர் அவரிடத்தில் உண்டென்றும் நித்தியத்திற்கு போகிற வழி உண்டென்றும் தெரிந்து கொண்டார். அவரை நோக்கி பார்க்கிற யாவருக்கும் ஜீவ தண்ணீர் கிடைக்கும். நம்மையே நாம் நோக்கி பார்த்தோமானால் துன்பம்தான் உண்டாகும். சற்று முற்றும் பல பகுதிகளில் நாம் பார்த்தோமானால் நம்முடைய கவனம் சிதறும். கர்த்தரை எதிர்பார்ப்போடு நோக்கி பார்த்தால் ஆசீர்வாதம் உண்டாகும். நம்முடைய வாழ்க்கையில் மனுஷனையோ சூழ்நிலைகளையோ பிரச்சனைகளையோ நோக்கி பார்ப்பதற்கு பதிலாக கர்த்தரை நோக்கி பார்த்தால் நம்முடைய வாழ்க்கை ஜெயமுள்ளதாக இருக்கும். ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாமல் பிரகாசம் அடைவோம். உலகத்தையும் அதில் உள்ளவைகளையும் நோக்கி பார்த்தால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
நமக்காக சிலுவையில் தொங்கின இயேசு கிறிஸ்துவின் முகத்தை பாருங்கள். அவரை நோக்கி பார்க்கிற எல்லோருக்கும் நித்திய ஜீவன் உண்டு. ஜெபம் செய்வோமா? சமாதானத்தின் கர்த்தர் எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்காக சமாதானத்தை தந்தருள்வாராக. ஆம், நாம் அவரை நோக்கி பார்ப்போம், பிரகாசம் அடைவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.